வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
பொதுநலவாய அமைப்பின் தென்னாசிய பகுதிக்கான பொறுப்பதிகாரிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனுக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. திருகோணமலை இருதயபுரம் பகுதியில் மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளமைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கண்டனம் வெளியிட்டுள்ளது. இன்று கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் மீது ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நடாத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலை கண்டித்து நாளையும் அதிபர் ஆசிரியர்கள் சுகயீன விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த சொகுசு பேருந்து பனிக்கங்குளத்தில் விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் இன்று முல்லைத்தீவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் அமைச்சரவை மாற்றம் இடம்பெறும் என்று அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன. இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணி ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். பறவை காய்ச்சல் தொடர்பில் கால்நடை உற்பத்தி சுகாதாரத்துறை அதிகாரிகள் அவசர கூட்டம் ஒன்றை நடாத்தியுள்ளனர். ரஷ்யாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் படை தளபதி ஆகியோரை கைது செய்வதற்கான பிடியாணையை சர்வதேச நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. காசா போரில் நூறிற்கும் மேற்பட்ட பலஸ்தீன ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்பென விரிவான செய்திகள். பொதுநலவாய அமைப்பின் தென்னாசிய பகுதிக்கான பொறுப்பதிகாரிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனுக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ள பொதுநலவாய அமைப்பின் தென்னாசிய பகுதிக்கு பொறுப்பான லெஸ்லி கேரேஜ் அம்மையார் மற்றும் கொழும்பிலுள்ள பிரித்தானிய தூதுவர் ஆகியோர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரனுடன் சந்திப்பினை மேற்கொண்டுள்ளனர். குறித்த சந்திப்பானது நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜெட்விங் விடுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் பின்வரும் விடயங்கள் குறித்து அவர்களுடன் பேச்சு நடத்தியுள்ளார் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு அடிப்படை காரணியான ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நீக்கப்பட்டு சமஷ்டி தீர்வு அமையாவிட்டால் இலங்கையால் பொருளாதாரத்தில் என்றுமே மீள முடியாது என்பதையும், பதிமூன்றாம் திருத்தம் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான ஆரம்ப புள்ளியாக ஒருபோதும் அமையாது, அது தற்போதும் நடைமுறையில் உள்ள நிலையிலேயே சகல அடக்குமுறைகளும் ஆக்கிரமிப்புகளும் நடைபெறுகின்றது என்றும், தமிழின அழிப்புக்கு எதிராக ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும், ஸ்ரீலங்காவை கண்காணிப்பதற்கென ஐநாவின் சர்வதேச அறிக்கையாளர் ஒருவரை நியமிக்க வேண்டும், தமிழர் தாயகத்தில் தீவிரப்படுத்தப்படும் பௌத்தமயமாக்கல், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தமிழர்கள் பொய்யாக கைது செய்யப்படுதல் என்பவை தடுக்கப்பட வேண்டும் எனவும், இலங்கையில் மாறி மாறி வரும் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் தமிழர்களுக்கு எதிராக அடக்குமுறைகளையே பிரயோகித்து வரும் நிலையில் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதே முன்னணியின் நிலைப்பாடு என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி விடுக்கப்பட்டுள்ள ஊடக குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை இருதயபுரம் பகுதியில் மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளமைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கண்டனம் வெளியிட்டுள்ளது.
திருகோணமலை மூதூர் பிரதேசத்திற்கு உட்பட்ட இருதயபுரம் பகுதியில் மதுபான சாலை திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பதினைந்து பேர் வரையில் மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூதூர் இருதயபுரத்தில் திறக்கப்பட்ட மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மதுபான சாலையை உடனடியாக மூடுமாறும் தெரிவித்து அப்பகுதி மக்களால் நேற்று பாரிய கண்டன போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. குறித்த போராட்டத்தில் பெருமளவு பெண்கள் கலந்து கொண்டிருந்ததுடன் எமது பிரதேசத்தில் மதுபான சாலை வேண்டாம், மது அரக்கனே வெளியேறு போன்ற வாசகங்கள் அடங்கிய பேனர்களை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் உட்பட பதினைந்து பேர் வரை நேற்றிரவு மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் நான்கு பெண்களும் பதினோரு ஆண்களும் அடங்குவதாகவும் அவர்களில் பத்து பேர் மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்திலும் ஐந்து பேர் கிண்ணியா ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்திலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மூதூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் இந்த கைது நடவடிக்கைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமது கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: மூதூரில் தமிழ் மக்களுக்கு எதிராக அரங்கேறும் அராஜகங்களை வன்மையாக கண்டிக்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் மூதூர் மதுபான சாலைக்கு எதிராக போராட்டம் நடத்திய மக்கள் மீது இரவோடிரவாக தாக்குதல் நடாத்தப்பட்டதாகவும் பலர் கைது செய்யப்பட்டதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ச்சியாக மூதூர் காவல்துறை இரவு வேளைகளில் திட்டமிட்டு இந்த கைது நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு இரவு வேளை என்பதால் ஆதாரமின்றி முறைகேடுகளில் ஈடுபடுவதுடன் அச்சுறுத்துவதும் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் திட்டமிட்ட மனித உரிமை மீறலாகும். தமிழ் மக்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், சம்பந்தப்பட்ட மதுபான சாலை மூடப்பட வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுகையின விடுப்பு போராட்டத்தில் குதித்துள்ள அதிபர் ஆசிரியர்களால் இன்று கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் மீது ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல்களை கண்டித்து நாளையும் அதிபர் ஆசிரியர்கள் சுகையின விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு கோரி இன்று அதிபர் ஆசிரியர்களால் கொழும்பில் மேற்கொள்ளப்பட்ட ஜனநாயக போராட்டத்தை நசுக்க ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை குண்டு வீசி தாக்குதல் சம்பவங்களுக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளதுடன் ரணில் ராஜபக்ஷ அரசாங்கத்தின் இந்த அடக்குமுறையை கண்டித்து நாளை இருபத்தேழாம் நாளும் அதிபர் ஆசிரியர்களின் சுகையின விடுப்பு போராட்டம் தொடரவுள்ளதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திலீசன் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: அதிபர் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பள முரண்பாட்டு தீர்வை வழங்காது தமக்கு கிடைக்க வேண்டியதை கேட்கும் அதிபர் ஆசிரியர்களின் ஜனநாயக ரீதியான இன்றைய போராட்டத்தை நசுக்க நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகள் வீசி அதிபர் ஆசிரியர்கள் மீது நடாத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் நடாத்திய ரணில் ராஜபக்ஷ அரசாங்கத்தின் அடக்குமுறையை கண்டித்து நாளைய தினம் இருபத்தேழாம் திகதியும் அதிபர் ஆசிரியர்களின் சுயின விடுமுறை போராட்டம் தொடரவுள்ளது.
அதிபர்கள் ஆசிரியர்கள் மீதான அடக்குமுறைகளை கண்டிக்கும் விதமாக இன்று போல் அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் நாளைய தினமும் ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம் என்றுள்ளது. அதே நேரம் இன்று சுகயின விடுமுறை போராட்டத்தில் குதித்துள்ள இலங்கையில் உள்ள அரச பாடசாலைகளில் பணியாற்றும் அதிபர் மற்றும் ஆசிரியர்களால் கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் மீது நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து இன்று இலங்கையின் பல்வேறு பாகங்களிலும் உள்ள அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரிய ஆலோசகர்கள் இன்று கொழும்பில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இந்நிலையில் குறித்த ஆர்ப்பாட்டத்திற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது. தடை உத்தரவை மீறி ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொழும்பு கோட்டை தொடரூந்து நிலையத்திலிருந்து ஜனாதிபதி செயலகத்திற்கு பேரணியாக செல்ல முற்பட்டதை தொடர்ந்து போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் போராட்டக்காரர்கள் மீது காவல்துறையினரால் லேக் ஹவுஸ் சுற்றுவட்டத்தில் வைத்து நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை குண்டு பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு போராட்டத்தை கலைக்கும் செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டது. இந்த போராட்டத்தில் பல ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டதால் வீதி போக்குவரத்துகள் தடைப்பட்டதாகவும் இதன்போது பெருமளவிலான ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கடமையில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இன்றைய இந்த அதிபர் ஆசிரியர்களின் சுகயீன விடுமுறை போராட்டம் காரணமாக நாடளாவிய ரீதியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரச பாடசாலைகள் மூடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சினைகளுக்கு தீர்வை கோரிய மற்றும் மாணவர்களுடைய போசாக்கு பிரச்சினைகள், பெற்றோர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சுமைகள் அனைத்து கோரிக்கைகளையும் உள்வாங்கி இன்று சுவையின போராட்டம் ஒன்று அதிபர் ஆசிரியர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பினாலே முன்னெடுக்கப்பட்டு இலங்கை பூராகவும் ஒரு முழுமையான ஒரு வெற்றியை அடைந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து இந்த அதிபர் ஆசிரியர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த சம்பள முரண்பாட்டு பிரச்சினையானது பல்வேறு ஆணைக்குழுக்களினூடாக இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் இரண்டு தசாப்த காலத்திற்கு மேலாக அதிபர் ஆசிரியர்கள் தொழிற்சங்கங்களினால் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்த போதும் அதனை அரசாங்கம் இதுவரைக்கும் கணக்கில் எடுக்காது இருந்த காரணத்தினாலே கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் நாங்கள் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தோம் நாடளாவிய ரீதியிலே அதிபர் ஆசிரியருடைய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரி. அந்த வகையிலே சுபோதினி ஆணைக்குழுவினுடைய பரிந்துரைக்கு அமைவாக பரிந்துரைக்கப்பட்ட விடயங்களுக்கு உள்வாங்கி மூன்றில் ஒரு பகுதி சம்பள முரண்பாடு மட்டும்தான் தீர்க்கப்பட்டிருந்தது. ஆகவே கடந்த வருடம் முழுமையான மூன்று பங்குகளிலே அடுத்த பங்கு எங்களுக்கு கிடைத்திருக்க வேண்டும்.
நாற்பத்தொன்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்கி அதற்குரிய தீர்வை வழங்குவதாக அந்த அரசாங்கங்கள் அவ்வப்போது தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட கடந்த வருட வரவு செலவு திட்டத்திலே எந்த விதமான ஒரு முன்மொழிவுகளும் அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாடு தொடர்பாக தீர்ப்பது தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருக்கவில்லை. இதன் காரணமாக நாங்கள் கடந்த வருடம் நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம் அளவுகளிலே பல்வேறு விதமான எதிர்ப்புகளை நாங்கள் காட்டியிருந்தோம். அதற்கு பிறகு நாங்கள் இந்த வருடங்களிலே அனுராதபுரம், கண்டி போன்ற இடங்களிலே நாங்கள் பாரிய ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருந்தோம். ஆனாலும் இந்த அரசாங்கம் அதற்கு முழுமையாக செவிசாய்த்திராத காரணத்தினாலே நாங்கள் தொடர்ச்சியாக இந்த தொழிற்சங்க செயற்பாட்டுக்கு நாங்கள் இணங்குவதற்கு தீர்மானித்து இன்றைய தினம் பாரிய அளவிலே முதற்கட்டமாக வந்து நாங்கள் இந்த சுய இன விடுகை போராட்டத்தை நாங்கள் அறிவித்து செயற்படுத்தி முழுமையான வெற்றியை அடைந்திருக்கின்றோம். அதேவேளை கொழும்பிலே புறக்கோட்டை பகுதியிலிருந்து பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே எங்களுடைய அந்த ஆர்ப்பாட்ட பேரணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சவால்கள் வந்தாலும் அந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் உறுதியாக நிற்கின்றோம். இந்த வகையிலே இந்த அரசாங்கம் இந்த வருட தங்களுடைய செயற்பாடுகளின் போது இந்த அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டு பிரச்சினைக்கு தீர்வை வழங்காத பட்சத்திலே, அதற்குரிய சாதகமான பதில்களை அவர்கள் வழங்காத பட்சத்திலே மிக பாரிய அளவிலே இந்த தொழிற்சங்க போராட்டங்கள் வந்து வியாபிக்கும் என்பதையும் இந்த இடத்திலே இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் எச்சரிக்கையாக விடுக்க விரும்புகின்றோம். பொருளாதார நெருக்கடிகள், வரிச்சுமைகள் போன்றவற்றுக்கு மத்தியிலும் இந்த ஆசிரியர்களுக்கு சம்பளங்கள் என்பது வந்து போதாமையாகவே காணப்படுகின்றது. வெளி மாவட்டங்களிலே சென்று பணியாற்றுகின்ற அதிபர் ஆசிரியர்களுடைய நிலைமைகள் மிக கவலைக்கிடமாக இருக்கின்றது. ஆகவே இந்த கல்வி என்பது வந்து எதிர்கால மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு மூலதனமாக இருந்தும் கூட ஆசிய நாட்டிலே குறைந்த சம்பளத்தை வழங்குகின்ற ஒரே ஒரு இடமாக இலங்கை காணப்படுகிறது. ஆகவே இந்த அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள உயர்வை கோரி நாங்கள் போராடவில்லை. ஆக குறைந்தது எங்களிடமிருந்து திருடப்பட்டு இந்த அரசாங்கம் சுவைத்துக் கொண்டிருக்கின்ற அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாட்டை தீர்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. ஆகவே இந்த வகையில் எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு சகல வழிகளிலும் ஒத்துழைப்பு வழங்கிய அதிபர் ஆசிரியர்கள், இன்னும் சொல்ல போனால் இந்த போராட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக. நன்றி.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த சொகுசு பேருந்து பனிக்கங்குளத்தில் விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து பனிக்கங்குளத்தில் விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவர் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்ட அதிசொகுசு பேருந்து மாங்குளம் பனிக்கங்குளம் பகுதியில் பயணித்திருந்த நிலையில் அதில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக வீதியின் ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த பேருந்தை திருத்தும் பணியில் மூவர் ஈடுபட்டிருந்த நிலையில் திடீரென அதன் மீது பாரவூர்தி ஒன்று பலமாக மோதியுள்ளது.
இதன்போது திருத்த வேலையில் ஈடுபட்டிருந்த பேருந்தின் சாரதி உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். இதன்போது முப்பத்தெட்டு அகவையுடைய பேருந்து சாரதி மற்றும் இன்னுமொருவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டதுடன் மற்றவர் குறித்த விவரங்கள் இதுவரை தெரியவரவில்லை. விபத்து குறித்து மாங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் இன்று முல்லைத்தீவில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இறுதிப் போரின் போது ஸ்ரீலங்கா படையினரிடம் கையளிக்கப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடியலையும் முல்லைத்தீவு மாவட்ட உறவுகளால் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் இந்த போராட்டம் முல்லைத்தீவு நகர சுற்றுவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர் மற்றும் உறவுகளால் பல்வேறு ஸ்லோகங்கள் தாங்கி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதுடன் கோஷங்களும் எழுப்பப்பட்டிருந்தன. இதன்போது வேண்டும் வேண்டும் சர்வதேச நீதி வேண்டும், எங்கே எங்கே உறவுகள் எங்கே, இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட எங்களது உறவுகள் எங்கே, வேண்டாம் வேண்டாம் ஓஎம்பி வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா, காணாமல் போனவர்களின் குடும்பங்களை மிரட்டுவதையும் அச்சுறுத்துவதையும் நிறுத்துங்கள், கொடுப்பனவுகளை கொடுப்போம் என்று சொல்வது கொலை செய்த கதையை மறைக்கவே, உங்கள் இராணுவத்தை நம்பி கையில் ஒப்படைத்த எங்கள் பிள்ளைகள் எப்படி காணாமல் ஆக்கப்பட்டார்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எதிர்வரும் நாட்களில் அமைச்சரவை மாற்றம் இடம்பெறும் என்று அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன.
எதிர்வரும் வாரங்களில் அமைச்சரவை மாற்றம் இடம்பெறும் என அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த நடவடிக்கை தொடர்பான கலந்துரையாடல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசியல் கட்சிகள் மத்தியில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் உயர்மட்ட அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை சாத்தியமான மறுசீரமைப்பு அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் திட்டமிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நடவடிக்கையானது வரவிருக்கும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தயார்படுத்தலில் ஆளும் கட்சியின் நிர்வாக கட்டமைப்பை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டதாக நம்பப்படுகிறது. வரவிருக்கும் அமைச்சரவை மறுசீரமைப்பு தீவிரமான சூழ்ச்சிகள் மற்றும் மூலோபாய சீரமைப்புகளால் வகைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணி ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
இலங்கைக்கு சுற்றுலா வந்திருந்த நிலையில் உனவடுன கடற்கரையில் நீராடச் சென்ற வெளிநாட்டு பிரஜையொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மலேசியா நாட்டைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் நேற்று மாலை நீராடச் சென்ற வேளை நீரோட்டத்தில் சிக்கிய நிலையில் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு காலி கராப்பிட்டிய மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அனுமதித்திருந்த நிலையில் அங்கு உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான விசாரணைகளை ஹபராதுவ ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பறவை காய்ச்சல் தொடர்பில் கால்நடை உற்பத்தி சுகாதாரத்துறை அதிகாரிகள் அவசர கூட்டம் ஒன்றை நடாத்தியுள்ளனர்.
தற்போதைய பறவை காய்ச்சல் நிலைமையை தீர்ப்பதற்காக சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்கள அதிகாரிகள் அவசர கூட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கூட்டமானது சுகாதார செயலாளர் மருத்துவர் பாலித மகிபால தலைமையில் நேற்று நடைபெற்றுள்ளது. இதன்போது பறவை காய்ச்சலின் அபாயம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனமானது நாடு முழுவதிலும் உள்ள இருபது மருத்துவமனைகளில் இருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகளை நாள்தோறும் பரிசோதனை செய்து வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் அடிப்படையில் பன்னிரண்டு ஆண்டுகளாக உலக சுகாதார அமைப்பின் பறவை காய்ச்சல் வெளிப்புற தர மதிப்பீட்டு திட்டத்தில் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் துல்லியமாக பராமரித்து வருகிறது. அண்டை நாடுகளில் பறவை காய்ச்சல் அதிகரித்து வருவதால் விழிப்புடன் இருப்பதன் முக்கியத்துவத்தை அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் பறவை காய்ச்சல் இன்ஃபுளுவன்சா வைரஸ்களால் ஏற்படும் ஒரு தொற்று நோயாவதுடன் இது முதன்மையாக பறவைகளை பாதிப்பதுடன் மற்ற விலங்குகள் மற்றும் மனிதர்களையும் பாதிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்யாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் படை தளபதி ஆகியோரை கைது செய்வதற்கான பிடியாணையை சர்வதேச நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது.
ரஷ்யாவின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் செர்ஜி ஷோய்கு மற்றும் படை தளபதி வலேரி ஜெரோசிமோவ் ஆகியோருக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது செய்வதற்கான பிடியாணையை பிறப்பித்துள்ளது. தற்போது நடைபெற்று வரும் உக்ரேனிய போரில் ரஷ்யர்கள் உக்ரேனிய மக்களுக்கு எதிராக போர்க்குற்றங்களை இழைத்ததாக செர்ஜி ஷோய்கு மற்றும் வலேரி ஜெரோசிமோவ் மீது குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுக்களை கருத்தில் கொண்டே இவ்வாறு கைதுக்கான பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் முன்னதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை கைது செய்வதற்கான பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசா போரில் நூறிற்கும் மேற்பட்ட பலஸ்தீன ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவில் நிகழும் போரில் பலஸ்தீன ஊடகவியலாளர்கள் நூறிற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசாவில் பதிமூன்று செய்தி நிறுவனங்களைச் சேர்ந்த சுமார் ஐம்பது ஊடகவியலாளர்கள் அடங்கிய குழு களத்திற்கு சென்று நான்கு மாதங்களாக மேற்கொண்ட விரிவான விசாரணையில் இந்த தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த தகவல் ஊடக உலகில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது ஊடக சுதந்திரம் மீதான வெளிப்படையான தாக்குதல் என ஊடகவியலாளர்கள் பலர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல் குறித்து விளக்கமளித்துள்ள இஸ்ரேல் படைத்தரப்பு ஊடகவியலாளர்களை தாக்க வேண்டும் என்னும் முனைப்புடன் தங்கள் படையினர் செயற்படவில்லை என்றும் ஹமாஸ் படைகளின் இருப்பிடங்களை குறிவைத்து நடாத்தப்பட்டுள்ள வான்வழி தாக்குதல்களில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்க கூடும் எனவும் தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.